ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
கேரளா மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் வண்டி வந்து நம்ம வண்டியை பிடிக்குது. நம்ம வண்டியோட நம்பர் பிளேட் வந்து ஆர்டிஓ ரூல்ஸ், ஆர்டிஓ நாம்ஸ் பிரகாரம் நம்ம வந்து ஐஎன்டி நம்பர் பிளேட் போட்டிருக்கிறோம். இப்போ அதுக்கு அந்த வண்டி வந்து நார்மலாக இருக்குதாமா. அதில் எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க, முன்னாடி ஹெல்லா லைட் போட்டிருக்குது. கேஎல் வண்டி அது வந்து நார்மலாக இருக்குது. நம்மளோட வண்டி வந்து இந்த டயர் வந்து இது வெளியே இருக்குதாமா, நல்லா பார்த்துக்கணும் சரியா. இந்த அலாய் வந்து அக்செப்டபிள் ஆமா கேரளா எம்பிடியில். அந்த வண்டி வந்து விட்டாச்சு, நம்ம வண்டி வந்து பிடிச்சிட்டாங்க.
கோவை மாவட்டம் அச்சிப்பட்டி அருகே அமைந்துள்ளது பொள்ளாச்சி. இப்பகுதி கேரள மாநிலத்தை ஒட்டி அமைந்துள்ளது. இதனால் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் இவ்வூர் வழியாக கேரளா சென்று வருகின்றனர். அதுபோல கேரளாவில் அன்றாட பணிகளை செய்யும் ஏராளமான பொதுமக்கள் பொள்ளாச்சி எல்லையோரம் உள்ள கோவிந்தபுரம், கோபாலபுரம், மீனாட்சிபுரம், நடுப்புணி சோதனை சாவடிகள் வழியே அம்மாநிலம் சென்று வருகின்றனர். இந்த நிலையில் பொள்ளாச்சி அடுத்த கோபாலபுரம் சோதனை சாவடியில் கேரள போலீசார் மற்றும் வாகன ஆய்வாளர்கள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவ்வழியாக வந்த தமிழக வாகனத்தை போலீசார் வழிமறித்து ஆய்வு செய்துள்ளனர். இதில் வாகனத்தின் ஒரிஜினல் டயருக்கு பதிலாக ஆல்ட்ரேஷன் டயர் பொருத்தப்பட்டிருந்ததை கேரள போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் நம்பர் பிளேட் ஸ்க்ரூ செய்து ஒட்டப்பட்டுள்ளதாகவும் கூறி அபராதம் வசூலிப்பதாக தெரிவித்துள்ளனர். அதற்கு வண்டியின் உரிமையாளர்களும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். அப்போது மதிப்பீடு செய்த கேரள போலீசார் ஆல்ட்ரேஷன் செய்த டயருக்கு தலா 5000 ரூபாய் வீதம் 4 டயர்களுக்கு 20,000 ரூபாயும் ஸ்டெப்னிக்கு 5000 ரூபாய் சேர்த்து 25,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். மேலும் நம்பர் பிளேட் ஸ்க்ரூ செய்து ஒட்டப்பட்டதற்கு கூடுதலாக 5000 ரூபாய் அபராதம் விதித்து அதற்கான ரசீதையும் சேர்த்து வண்டியின் உரிமையாளரிடம் கொடுத்துள்ளனர். அதனை வாங்கி பார்த்த தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிர்ந்து போய் உள்ளனர். தங்களை வழிமறித்து பிடித்த கேரள போலீசார் கேரள பதிவெண் கொண்ட வாகனத்தை மட்டும் விட்டுவிட்டதாக கூறி போலீசாரிடம் விளக்கம் கேட்டனர். ஆனால் கேரள போலீசார் சரியான விளக்கம் தரவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் நடந்த சம்பவத்தை வீடியோவாக தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் எடுத்தனர். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதில் கேரள போலீசார் வாகன சோதனையின் போது பேசும் தமிழகத்தைச் சேர்ந்த வாகன ஓட்டுநர், தமிழகத்தில் இருந்து வந்த வாகனத்தை ஆய்வு செய்த போலீசார் அதில் ஒரிஜினல் டயருக்கு பதிலாக ஆல்ட்ரேஷன் டயர் பொருத்தப்பட்டுள்ளது என்பதால் டயர்களுக்கும் தலா 5000 ரூபாய் என 4 டயர்கள் மற்றும் ஸ்டெப்னிக்கு சேர்த்து 25,000 ரூபாய் மற்றும் நம்பர் பிளேட் ஸ்க்ரூ செய்து ஒட்டப்பட்டுள்ளதாக கூறி மேலும் 5000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவ்வழியாக வந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் வாகனத்தை ஆய்வு செய்த போலீசார் எந்த அபராதமும் விதிக்காமல் அனுப்பியுள்ளனர். ஆனால் அந்த வாகனத்தில் கூடுதலாக ஹாலோ லைட், 4 LED மற்றும் ஆல்டரேஷன் டயர் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் அதில் பிளாக் சன் கண்ட்ரோல் பிலிம் பொருத்தப்பட்டுள்ளது. அது முழுக்க முழுக்க போக்குவரத்து விதிமீறலாகும். ஆனால் அந்த வண்டியை பிடிக்காத கேரள போலீசார் தமிழ்நாடு வாகனத்தை மட்டும் பிடித்து அபராதம் விதித்துள்ளனர். அதற்கான காரணத்தை கேட்டால் போலீசார் கூறவில்லை என நடந்த சம்பவத்தை விரக்தியில் கூறுகிறார். இந்த வீடியோ தமிழக வாகன ஓட்டிகள் மத்தியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. முன்னதாக இதே போல 4 நண்பர்களுடன் ஒரு பெண் சென்ற வாகனத்தை நிறுத்திய போலீசார் ஆதார் அட்டை உட்பட பல்வேறு ஆவணங்களை கேட்டு அபராதம் விதித்தனர். இது குறித்த வீடியோ வைரலான நிலையில் மீண்டும் மற்றொரு சம்பவம் நடைபெற்றுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
പയ്യെ പോകുന്നതിനൊന്നും പറഞ്ഞു കൊടുക്കാൻ വേണ്ട.
சரி, ஓகே ஓகே ஓகே, வாடா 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 வா, பேசிக்க வா.
നീ ഇവിടെ ഒപ്പിട്ടത് നിനക്കിത് മനസ്സിലായിട്ടാ, എടുത്തിട്ട് പോകാൻ നമുക്ക്. നിനക്ക് കോടതിയിൽ ഇല്ലില്ല, നീ ഇത് സൈൻ ചെയ്തത് നീ ഇത് പുരിഞ്ഞിട്ട് സൈൻ பண்ண.
அது சொல்ல மாட்டாங்க. மொத்தத்தை 8,000 ஃபைன் போடுவாங்க.
ഇനി കൂടുതൽ വേണമെങ്കിൽ നീ വേറെ എവിടെയെങ്കിലും ചോദിക്കും കേട്ടോ. കേസ് എന്താന്ന് വെച്ചാൽ വണ്ടിയുടെ ഓൾട്ടറേഷൻ ആണ് ഒരു കേസ്. രണ്ടാമത്തത് നമ്പർ പ്ലേറ്റ് തെറ്റിച്ചിരുന്നതാണ്.
அப்ப அந்த வண்டிக்கு சார் கம்பெனி கூட லைட் வந்து சார்.
മൂന്നാമത്തത് ഇതാണ്. നിനക്കിപ്പോ മനസ്സിലായോ?
சார் கம்பெனி கூட லைட் வந்து சார்.
டேய் வா வா, வாங்க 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 வா. அப்படியே அது பில்லு கொடு.
கேரளா மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் வண்டி வந்து நம்ம வண்டியை பிடிக்குது. நம்ம வண்டியோட நம்பர் பிளேட் வந்து ஆர்டிஓ ரூல்ஸ், ஆர்டிஓ நாம்ஸ் பிரகாரம் நம்ம வந்து ஐஎன்டி நம்பர் பிளேட் போட்டிருக்கிறோம்.
ஐஎன்டி தான்.
ரெண்டாவது இந்த வீல் அலாய் வீல், ஓகேங்களா? இந்த வீல் வந்து நம்ம வந்து போடக்கூடாதாமா. சரி பரவாயில்ல சார், நாங்கள் போடல, என்ன ஃபைன் நாங்கள் கட்டிக்கிறோம்னு சொல்லி கேட்டோம்.
அவங்க அலை போடலாம், டயர் வெளியே வந்திருக்காமா.
ஒரு வீலுக்கு வந்து 5000 ரூபாய்ங்களாமா, சரிங்களா? அப்படி மொத்தமாக வந்து 4 வீலுக்கு 20,000 ரூபா. ரெண்டாவது இந்த வீலுக்கு இதுக்கும் ஃபைனு. நம்பர் பிளேட் இங்கே ஒட்டியிருக்கிறோம். இந்த நம்பர் பிளேட் வந்து நாங்கள் ஸ்க்ரூ பண்ணி ஒட்டணுமாமா இந்த நம்பர் பிளேட், சரிங்களா? இதுக்கு வந்து ஃபைனு. அதுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க? அதுக்கு ஒரு 5000 ரூபா, சரிங்களா? இந்த சன் ஃபிலிம் வந்து 50% ஆர்டிஓ நாம்ஸில் தான் நம்ம ஒட்டியிருக்கோம். அதுக்கு ஒரு 250. இதுக்கு வீடியோ ஒரு முன்னாடி வீடியோ நான் ஒன்று போஸ்ட் பண்ணுறேன் பாருங்க. என்னன்னா ஒரு ஃபார்ச்சுனர் வெஹிக்கிள் KL 08 CA 2000 அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஹெல்லா லைட் போட்டிருப்பாங்க ஒன்று. மேலே வந்து அந்த மைனூட்டான சின்ன சின்ன லைட்டு, அந்த எல்இடி லைட் 4 லைட் போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் வாட்ச் பண்ணால் தெரியும். ப்ளஸ் அந்த வீல் வந்து அலாய் வீல் வந்து அந்த ஃபார்ச்சுனரில் போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு எல்லாம் நான் போஸ்ட் பண்ணுறேன். அதில் full and full dark sun film ஒட்டியிருக்காங்க. அந்த வண்டியை இந்த கேரளா எம்பிடி வந்து பிடிக்காம நம்ம தமிழ்நாட்டு வண்டியை பிடிச்சி இப்படி ஃபைன் போட்டிருக்கிறாங்க.
அது ஏன்னு கேட்டா நம்மளுக்கு சொல்ல அவசியம் இல்லைங்கிறாங்க.
என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இத்தனை ஊர்க்காரங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தாங்க. அந்த வண்டியை வந்து அனுப்பிட்டாங்க, ஓகேங்களா? அந்த வண்டியை அனுப்பிட்டு நம்ம வண்டிக்கு இப்போ 8,250 ரூபா ஃபைன் போட்டிருக்கிறாங்க. இந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் பே பண்ணிக்கிறோம். அந்த கேரளா வண்டியை விட்டது காரணம் என்னங்கிறத அவர் ரிப்ளை பண்ணிக்குவார். அண்ணா பார்த்தீங்களண்ணா, எல்லாம் பார்த்தீங்கல்ல? இப்போ நம்ம வண்டியை விட்டாச்சு, அவங்க வண்டி என்ன பண்ணாங்கண்ணா?
கேரளா வண்டி 2000 வண்டி ஃபார்ச்சுனர் வண்டி விட்டாங்களா? ஊர்க்காரங்களாம் பார்த்துதான் இருக்கிறீங்க. அந்த வண்டி லைட் போட்ட வண்டி சார் விட்டுட்டாரு. என் வண்டி வந்து பிடிச்சிட்டாரு. என் வண்டிக்கு ஒரு வீலுக்கு 5000 ஃபைனாமா, 4 வீலுக்கு 20,000 ஃபைனாமா என் வண்டிக்கு. அந்த கேரளா வண்டிக்கு லைட் போட்டிருக்குது, அதை அனுப்பிவிட்டாச்சு. பார்த்துக்கோங்க சார். நீங்கள் கேஸ் எழுதிக்கோங்க சார்.
இவரு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு அவர் கூட பேசிக்கலாம் விடு.
நீங்கள் கேஸ் எழுதிக்கோங்க சார். அந்த கேரளா வண்டி அலாய் போட்டிருக்கு, அதை நீங்கள் விட்டுட்டீங்க. தமிழ்நாட்டு வண்டிக்கு நீங்கள் ஃபைன் அடிக்கிறீங்க. நீங்கள் கேஸ் அடிச்சுக்கோங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
வா போய்க்கலாம், பேசிக்கலாம்.
நான் சிஎம்சிலுக்கு நான் போட்டுக்கிறேன் சார்.
போட்டு விடு, ஃபார்வர்டு விடு.
நீங்கள் பண்ணிக்கோங்க சார்.
டேய் அந்த எம்பி கூப்பிட்றான்.
நீங்கள் கேஸ் அடிச்சு கொடுங்க சார்.
அந்த
நீங்கள் கேஸ் எழுதி கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் சார். இல்லை, அந்த வண்டி கேரளா வண்டி அலாய் போட்ட வண்டி சார் விட்டுட்டாரு, நம்ம வண்டி பிடிச்சிட்டாரு.
அது கேரளா வண்டி விட்டுட்டாங்க, நம்ம வண்டி மட்டும் பிடிச்சி கேஸ் போடுறாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
இந்த வண்டி வீல் வெளியே இருக்குதாமா, வீல் பேஸ் இதை விட அது பக்காவாக இருக்குது. நம்ம வண்டியை வந்து சார் பிடிச்சிட்டாரு. ஒன்றும் குழப்பம் இல்லை சார். கேஸ் எழுதி தரட்டும். இந்த வீடியோ நான் லீக் அவுட்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.